பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை குன்னத்தூரில் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். யார் யார் பட்டிக்கு வந்திருக்கிறோம் என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். கிட்டத்தட்ட நிறைய பட்டிகள் வந்து வரத்தில் இருக்கும். அப்படியே உள்ளே போயிடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, அப்படியே உள்ளே போயிடலாம்.
ஏனுங்க இது எப்படி ஷார்ட்ஸ் எப்போ போடுவீங்க?
ஷார்ட்ஸ் நாளைக்கு வந்துருங்க ஜி.
சரி சரி, போட்டு விடுங்க. எங்கேயும் விற்கல நீ.
சரி, ஓகே, ஆ சரி.
போட்டு விடுங்க.
அப்படியே உள்ளே போனோம்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இதில் ஒரு அஞ்சு பட்டியல் வந்திருக்கு. மொத்தமாக எட்டு பட்டி இன்றைக்கி இதில் ஒரு ஏழு பதினாலு பட்டிக்கு பக்கமாக வந்திருக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பார்த்தோம்னா முன்னாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாரு. அவர் வந்து சரியாக பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்கிற ரேட்டுக்கு பூரா குட்டி கேட்டு கேட்டு வீட்டுக்கே வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களாமா, அதனால் வீடியோவே வேண்டான்ட்டாரு. ஆனால் இன்றைக்கெல்லாம் எப்படி போகுது வேலை?
இதெல்லாம் சூ சூடுண்ணா.
சூடு.
ஆமாம், அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு? ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்.
ஆமாம், இல்லை இல்லை, ஆமாம், ஆ கம்மியில் பார்த்துவாங்க.
இன்னைக்கு விலை கம்மியில் இல்லை. பார்க்கலாமா இல்லை அப்புறமேல் பார்த்துக்கலாமா? அப்புறமேல் பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்துக்கலாம்.
ஓகே, அப்புறமேல் பார்த்துக்கலான்ட்டாரு. அப்படி இதில் பார்த்தோம்னா இது ஒருத்தர் பட்டி, இது இன்னொரு பட்டி. அப்படியே இங்கே நம்ம வாத்தியாரோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம்.
ரெண்டு குட்டிக்கு வெள்ளாட்டு குட்டி.
அப்படியே அவர் சீனிவாஸ் தான் லைனில் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டுருவோம் டீட்டெயில் எப்படின்னு.
எனக்கே மாட்டிட்டீங்களா?
அவ்வளோதாங்க.
எனக்கே மாட்டிட்டீங்களா? ஐயா ஐயா, எனக்கே மாட்டிட்டீங்களா?
அப்படியே அந்த கீழே வந்துருங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். ரெண்டு
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
அண்ணா இன்னைக்கு கொஞ்சம் சூடாக தான் போயிட்டு இருக்குதுங்க பொறுத்த வரைக்கும். ஆ ஆமாங்க, சூடாக தான் போகுதுங்க.
ஓ, சூடாக தான் போகுது. இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வந்தீங்க விற்பனை?
இன்னைக்கு ஒரு இருபது குட்டி கொண்டாந்தாங்கண்ணா பொறுத்த வரைக்குங்க.
சரிங்க, அப்படியே பார்த்துடலாங்களா விலை நிலவரம்?
ஆ ஆ பார்த்துடலாங்கண்ணா, விலை பார்த்துடலாங்கண்ணா.
நல்லா ஓரளவுக்கு சேல் ஆயிடுச்சாட்டு இருக்குது,
அப்படி இருக்குங்க. ஆ கொஞ்சம் அளவுக்கு ஒரு அளவு சேலாக இருக்குதுண்ணா பொறுத்த வரைக்கும் இதுக்குங்க.
அப்படியே எடுங்க.
ஆமாங்க, எல்லாம் செம்பிளிங்க. இதெல்லாம் மயிலம்பாடி செம்பிளி.
மயிலம்பாடி குட்டி
ஆமாங்க, மயிலம்பாடி செம்பிளி. பாருங்க, மூணு குட்டியாக போட்டுடலாம் பாருங்க அப்படியே.
மூணு மூணு குட்டி எல்லாமே.
ஆமாங்க, மூணு மூணு குட்டி அது இருக்குங்க. ஒரு கிடா குட்டி சரிங்களா, அது இருக்குங்க.
கிடா ரெண்டு பிறவை.
ரெண்டு பிறவைங்க பொறுத்த வரைக்கும் இதுக்குங்க.
என்ன ரேட்னா வருது?
அப்படியே கொண்டு வந்து ஏழாயிரத்தி நூறு வருங்கண்ணா.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு மூணு குட்டி அப்படியே ஒரு கிடாய்.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா இது இன்னும் ரெண்டு வாரம் இருக்குண்ணா, அவ்வளோதாங்கண்ணா அது இருக்குங்க.
ரெண்டு வாரம் இருக்கும். இன்னைக்கு எல்லாமே ரேட்டு ஹையஸ்ட் ஆயிடுச்சு இருக்குது.
ஆமாங்க, ரெண்டு வாரம் இருக்குங்க. ஆமாங்கண்ணா, இன்னைக்கு ஒட்ட ஒன்று வந்து அப்படியே வெயில் வர வர அப்படியே ரேட் ஏறிட்டே இருக்குங்கண்ணா பொறுத்த வரைக்கும்.
ரேட் ஏறிட்டே இருக்குது.
குட்டி வரது கம்மியாக இருக்குனால ரேட் ஏறிடுங்க, ரேட் ஏறிக்குங்க.
மூணு குட்டிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஆமாங்க,
வந்து மூணு குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுது. இதுனா கிடா ஒன்று பிறவை இது மயிலம்பாடி குட்டி தான்.
சரி அண்ணா. இது ஒன்று கிடாய் ஒன்று பிறகு ஒன்று பொறுத்த வரைக்கும் இதுக்குங்க. ஆமாம், இது மயிலம்பாடி தானே, சுத்தமான மயிலம்பாடி இது இருக்குங்க. இது ஜோடி அஞ்சு ரூபா சொல்லுங்க சார் அதுக்கு.
ஜோடி அஞ்சு ரூபா. நல்லா வெள்ளிக்கண்ணோடு இருக்க மாட்டிருக்குது.
ஆமாங்க ஆமாங்க, வெள்ளிக்கணி குட்டி இருக்குதுங்க. சரிங்களா, ரெண்டு வெள்ளிக்கணி குட்டிங்க. சரிங்களா, குட்டி ரெண்டு நல்லா இருக்குதுக்குங்க.
இது என்ன என்ன வருது?
இது அஞ்சு ரூபா சொல்லணும்ண்ணா. ஜோடி அஞ்சு ரூபா சொல்லணும்ண்ணா.
ஜோடி அஞ்சு ரூபா ஃபைனல் ரேட்டு.
ஃபைனல் ரேட் நாலு ஐநூறுனா கொடுத்துடலாண்ணா. ஒரு ஆமாம், குட்டிக்கு ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க பொறுத்த வரைக்கும்.
நாலு ஐநூறுனா கொடுக்கலாம். நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி, இது எத்தனை நாள் இருக்குங்க குட்டி?
ஆமாங்க. ஆனால் இது அவ்வளோதான் இருக்குங்க. ரெண்டு வாரம் இருக்குங்கண்ணா. அது இருக்குங்க. எல்லாமே ரெண்டு வாரத்து குட்டி தாங்க அது இருக்குங்க. ஆட்டோ வந்து பிரிக்கிறதாங்க. ரெண்டு வாரத்து குட்டி தாங்க.
இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாம், இது ரெண்டு ஒரு ஆட்டு மாடு குட்டிங்கண்ணா. அது இருக்கும்.
ரெண்டு கிடாய்ங்களா பிறவையா?
ரெண்டு கிடாய் ஒன்று பிறகு வேணுண்ணா.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. இது ஜோடியாக தான் இருக்கு.
கிடாய் ஒன்று பிறகு விடும். இது ஜோடி அஞ்சு ரூபா தாங்கண்ணா. அது இருக்குங்க.
ஜோடி அஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, ஜோடி அஞ்சு ரூபா இது இருக்குங்க. அது இருக்குங்க.
ஃபைனல்
ஜோடி பையன் நாலு ஐநூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
நாலு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. ஏன்னா ரேட் அதிகமாக இருக்குதுன்னா குட்டி வரது கம்மியாக இருக்குதுனால ரேட் அதிகமாக இருக்குதுங்க.
இந்த குட்டி
அதுக்குங்க.
இந்த குட்டியெல்லாம் நல்லா பெருவிட்டுறமா வருங்களா?
ஆமாங்க, பெருவெட்டு ரகமாக வருங்க. அது இருக்குங்க. அப்படியே இருபது கிலோ வர மாதிரி வரும் குட்டி வருதுங்க. இருபது இருபத்தஞ்சு கிலோ வருங்க அப்படியே குட்டி.
ஒரு வருஷம் கீழே
ஒரு வருஷங்கள இருபது கிலோ வந்துருங்க பொறுத்த வரைக்கும் குட்டிக்கு.
இருபது கிலோ வந்துடும்.
ஆமாங்க, குட்டிங்க ஆடு ஆடு பிறவே ஆட்டுக்காட்டு வச்சுக்கலாங்க பொறுத்த வரைக்கும்.
சரி, ஓகே. அடுத்து
ஆடு நல்லா இருக்குது இதுக்குங்க. என்ன கிடா குட்டிங்கண்ணா அதுக்கு?
கிடா குட்டி.
ஆமாங்க, மூவாயிரத்தி இரநூறுவா சொன்னாங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வருது? மூணு இரநூறு.
மூணு இரநூறு சொன்னாங்க இது இருக்குங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
ஆனால் இது ரெண்டு வாரம் இருக்குங்கண்ணா.
தொப்புல இன்னும் உழுவாம இருக்கீங்க.
அது இருக்கு. என்னங்கண்ணா?
தொப்புள் கொடி ஒன்றும் உழுவல.
ஆமாம், தொப்புள் கொடி ஒன்று அழுவாத குட்டி தானே அது இருக்குங்க.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் மூணு இரநூறு மூணு ரூபாய்னா கொடுத்துடலாண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த தரத்தில் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் கீ தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ இல்லை, சந்தைக்கு வந்து சொல்லுங்க. நேரட்டாக உட்காந்து சந்தைக்கு வந்து சொல்லிடுங்க. ஏன்னா ஆமாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற நிலவரம் வந்து அடுத்த வாரம் இருக்குமா ரேட்டு?
ஆனால் இதை விட அதிகமாக தான் இருக்கும் ஒழிஞ்சு குறைவா இருக்காதுங்க. பொறுத்த குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க உன்னி.
குறைவாக தான் இருக்கு. இப்போ பழைய வீடியோ பார்த்துட்டு அந்த ரேட்லேயே கேட்குற நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அதே ரேட்டில் வந்து கேட்குற ஆளுகள் நிறைய இருக்குது. அப்புறம் ஃபோன் பண்ணி இதே மாதிரி விசாரிக்கிறாங்க. ஆனால் யாரும் வரதில்லைங்க பொறுத்த வரைக்கும்.
வரதில்லை, எல்லாம் கேட்கறதோட சரி.
வரதில்லைங்க. ஆமாம், கேட்கறதோட சரி பொறுத்த வரைக்கும்.
அதனால சந்தைக்கே நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நேரடியாக சந்தைக்கே வந்துருங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க. யார்கிட்ட வேணால் வாங்கிக்கலாங்க வாங்க.
வேணுங்கிற பட்டியல பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, வாங்கிக்கலாங்க. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க.
சரி, ஓகே. அப்படியே அந்த அந்த பட்டிக்கு பார்த்துடலாங்களா?
ஆ ஆ பார்த்துடலாங்கண்ணா. அதுக்கு ஆ
அப்படியே நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு அப்படியே சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
ஆ சரிங்கண்ணா. அது இருக்குங்க. அண்ணா இதெல்லாமே வெள்ளாடு தான் இருக்குதுங்க. அது இருக்கு. இதெல்லாம் வெள்ளாடுங்க அதுக்கு.
வெள்ளாடு குறும்பை இருக்க மாட்டேங்குண்ணா.
ஆமாண்ணா, அது இருக்குங்க. கோ குரம்பை என்ன இருக்குங்க?
குறும்பை என்ன ரேட்டு வருதுங்க?
ஒன்று இருக்குதுண்ணா. குரம்பை இருக்குதுண்ணா. ரெண்டு ரூபா சொன்னா குரம்பை.
கருங்குறும்பை கெடா குட்டிங்களா?
ஆமாம், கெடா குட்டிங்கண்ணா அது இருக்குங்க.
கெடா குட்டி என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க, ரெண்டு ரூபா விடுண்ணா அது இருக்குங்க. ஆயிரத்தி எட்நூறுவா விடுங்க ஃபைனல் ஃபைனலாக.
ஆயிரத்தி எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகேங்க. அடுத்து கன்னியாட்டி குட்டி இருக்கு பாருங்க. கோடி
கன்னி
கோடி குட்டி அந்தல் இருக்கு.
இது ரெண்டே போடும்.
அது ரெண்டு இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா?
இது ரெண்டு. ஆமாம், ஒரு ஆட்டு முட்டை குட்டிங்கண்ணா அது இருக்குங்க. ரெண்டு கடாய்ங்க அது இருக்குங்க.
என்ன ரேட்னா வருது?
ஆனால் ரெண்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னேண்ணா கடாய்.
ரெண்டுமே கெடா குட்டி.
ஆமாங்க, மூணு ஐநூறு சொன்னாங்கண்ணா அதுக்குங்க.
எத்தனை நாள் இருக்கு? ஒரு அஞ்சு நாள் இருக்குமா?
அஞ்சு நாள் தான் இருக்குங்க. அவ்வளோதான் இருக்குங்க.
அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குங்க.
அதனால ரேட் ஹையஸ்டாக போகிறங்காட்டி அந்த ரேஞ்ச் இருக்கு.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குறாங்க?
ஆனால் மூணு ரூபாய்னு கொடுக்கலாண்ணா அதுக்குங்க. குட்டிக்கு இரநூ இரநூறுவா கம்மி கொடுக்கலாங்க.
மூணு ரூபா.
அவ்வளோதான் கொடுக்க முடியுங்கண்ணா அதுக்குங்க.
சரி, ஓகே. அடுத்து
குட்டிக்கு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
இந்த கண்ணி ரெண்டு இருக்குது பாருங்க அதுக்கு.
கண்ணி ரெண்டு கண்ணி இருக்கு.
ஆமாங்க, கண்ணு ரெண்டு இருக்குது பாருங்க அதுக்கு.
ரெண்டு கண்ணியாட்டு குட்டி.
ஆமாம், கன்னி ஆட்டுக்குட்டி ரெண்டு இருக்குது பாருங்க அதுக்கு.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஆறு ரூபா வருங்கண்ணா அதற்கு ஜோடி ரெண்டுக்கு.
ஜோடி ஆறு ரூபா.
ஆமாம், ரெண்டுமே பையனுங்க, ரெண்டுமே கிடாய் கிடா குட்டி ரெண்டுமே.
ரெண்டுமே கிடா குட்டி. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாம், ரெண்டு ஒரு ஆட்டு மட்டும் குட்டிங்கண்ணா அதுக்குங்க.
எத்தனை நாளா இருக்கு அதுக்கு?
அண்ணா இதுக்கு இருக்குண்ணா பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாரம் இருக்குங்கண்ணா, ரெண்டு வாரம் இருக்குங்க.
ரெண்டு வாரம் இருக்கு.
ஆமாம், ரெண்டு வாரத்துக்கு மேலே தான் இருக்குங்க அதுக்கு.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலும் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபா கொடுத்துடலாண்ணா.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம், குட்டிக்கு ஒரு இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே கொடுக்க முடியாது இருக்குங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
சரிங்க. இல்லை தலைச்சேரி ஒன்று இருக்குதுண்ணா அதுக்குங்க.
தலைச்சேரி கிடா குட்டிங்களா?
தலைச்சேரி பிறவை பிறவை குட்டி மூட்டு குட்டி இதுக்குங்க.
புறா குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாங்க, ஃபைனல் ஆயிரத்தி முந்நூறுவான்னு கொடுக்கலாங்கண்ணா.
ஃபைனல் ஆயிரத்தி முந்நூறுவானா கொடுக்கலாம்.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா இங்கே சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், டேரெக்டாக இங்கேயே வந்துருக்கணும் அதுக்குங்க.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து வாங்கிக்குவாங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை மணிக்குங்க, சரிங்களா? நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சிறுவலூர் சந்தை, புதன்கிழமை மணிக்கு கவந்தப்பாடி, வியாழக்கிழமை மணிக்கு வந்து புளியம்பட்டி, அங்கே வரதில்லைங்க இதுக்குங்க. வெள்ளிக்கிழமை மணிக்கு வந்து புது சந்தைங்க இதுக்கு, சேவூர் பக்கத்தால். சனிக்கிழமை மணிக்கு முடச்சூர், அதெல்லாம் வருவேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு மூணாம்பள்ளி சந்தை இதுக்குங்க, நம்பியூர் பக்கத்தால் இதுக்குங்க.
மூணாம்பள்ளி சந்தை. சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக சந்தைக்கே வந்து வாங்கிக்கலான்ட்டு இருக்காங்க. சந்தையிலே வந்து பார்த்து வாங்கிங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ரெண்டு பட்டி இருக்குது. அவங்க பேசிக்காகவே ஃபோன் பண்ணியே டார்ச்சர் பண்ணுறக்காட்டி இந்த ரெண்டு பட்டியில் இருக்கிறவங்களும் நம்மகிட்ட வீடியோவில் பேச மாட்டாங்க. அதனால பட்டி மட்டும் காமிச்சிடலாம். அவங்ககிட்டயும் நிறைய ரக ரகமாக குட்டிகள் இருக்கும். அப்படியே இந்தல பார்த்தோம்னா ஏங்க அன்றவாரெல்லாம் தெரியுது, தெரிஞ்சிட்டு போச்சு அது. அண்ணா வணக்கம். அப்படியே குட்டி குட்டி எந்திரிங்க. அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திடுங்க.
ஆ போடுங்க போடுங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் ஒத்தக்குறைண்ணா.
மொத்த பேர் உங்க பேரு?
பேர் மூர்த்தி.
மூர்த்தி. அப்படியே எத்தனை குட்டிகள் இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
ஆமாம். இன்னொரு பாஞ்சு ஊட்டி கொண்டு வந்தேண்ணா.
விற்பனை எல்லாம் ஸ்லோதான்.
இப்போ இன்னைக்கு ஸ்லோ தாண்ணா. ஆமாம்.
அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ போடலாம்ண்ணா. போடண்ணா. பிறகுட்டி தலைச்சேரி.
இரவு குட்டி தலைச்சேரி.
ஆமாங்க, தலைச்சேரி.
என்ன ரேட்னா வருது?
ஆமாம். நான் ஆயிரத்தி முந்நூறுரூவா வருண்ணா.
ஒன்று முந்நூறு.
ஆமாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
இன்னும் ஒரு பத்து நாளைக்குண்ணா.
பத்து நாள் இருக்கும்.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஆயிரத்தி இரநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆ கெடா குட்டி
கடா. இது என்ன புள்ளி புள்ளியா இருக்கு?
கொடியாண்ணா.
கொடியில சேருமா?
ஆமாம்.
இது என்ன ரேட்னா வருது?
நான் ரெண்டு எட்நூறு சொல்லுண்ணா.
ரெண்டு எட்நூறு சொல்றீங்க.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாண்ணா.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாள் இருக்குண்ணா அது குட்டிக்கு?
ஆமாம். இன்னும் ஒரு பத்து நாளைக்குண்ணா.
பத்து நாள் ஆன குட்டி.
ஆமாம், கெடா குட்டி.
ரெண்டு ஐநூறு ஃபைனல் சொல்றீங்க.
ஆமாம்.
சரிண்ணா. அடுத்து
கெடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
நாட்டாடு.
என்ன ரேட்னா வருது?
நான் ஆயிரத்தி எட்நூறுவா வருண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆமாம்.
ஃபைனல் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா. ஆமாம்.
இந்த ஆடுங்க
பாருண்ணா, பிறகு குட்டிண்ணா.
இல்லை
குட்டி நல்லா சாப்பிட்ட ஒரு மாதிரி நெட்டு போக்கா இருக்கு. என்ன ரேட்னா வருது?
நான் ரெண்டு ரூபா சொல்லுண்ணா.
ரெண்டு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா. ஆமாம்.
அடுத்துண்ணா
அண்ணா ரெண்டு அது ஒரு ரெண்டு இது ஒரே ஆட்டுக்குட்டி தாண்ணா.
ஒரு ஆட்டு குட்டி தான்.
ஆமாம், அது இதே வேலை தாண்ணா.
இது பிறகுங்களா கிடா குட்டியா?
இதுவும் பிறவை தாண்ணா.
அது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு ரூபா வரும்ண்ணா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்
இது கிடாங்களா?
ஆமாம், கேடாங்கண்ணா.
கிடாய் நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கிடா குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
நான் ரெண்டு இரநூறு சொல்லுண்ணா.
ரெண்டு இரநூறு சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனல் ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம். பாருண்ணா,
இது பிஸ்கட் கலர்ல இது நாட்டு வெள்ளாடு தானுங்களா?
நாட்டு விளையாடு தாண்ணா.
கிடாயா பிறவைங்களா?
பிறவைங்கண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆயிரத்தி எட்நூறு சொல்லுண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு. ஃபைனல் ரேட்டு ஆயிரத்தி அறுநூறுனா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி அறநூறு வந்தால் கொடுக்கலாம்ண்ணா. ஆமாம்.
சரிண்ணா.
பாருண்ணா, செம்பிளி பிறவை.
செம்பிளிலே பிறவை குட்டி.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
நான் ரெண்டு ரூபா வருண்ணா.
ரெண்டு ரூபா. எத்தனை நாள் இருக்குண்ணா இந்த குட்டி?
இன்னொரு பத்து நாள் இருக்குண்ணா.
பத்து நாள் தான் இருக்கும்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆயிரத்தி எட்நூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம்.
குட்டி செம்பிளி.
செம்பிளி
இது என்ன விலைங்க?
நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா, ஆயிரத்தி முந்நூறுவா கொடுக்கலாம்ண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாம்.
சரிண்ணா. அடுத்து
பாருண்ணா, சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு, சேலம் பிளாக். இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம். நான் ரெண்டு ரூபா வரும்ண்ணா.
ரெண்டு ரூபா வருது.
ஆயிரத்தி எட்நூறுவா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி எட்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாம்.
சரிண்ணா. அடுத்து
நான் வெள்ளை செம்பிளி.
வெள்ளையிலே செம்பிளி
ஆமாங்க. ஆயிரத்தி ஐநூறு,
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ஆயிரத்தி முந்நூறு வந்தால் ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம்.
சரிண்ணா.
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா குன்னத்தூர், அந்தியூர், பெருந்தரை, கவுந்தப்பாடி, மோட்டச்சூர். ஆமாம் ஆமாம், வாங்கிக்கலாம்.
முடிச்சு இந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க. அங்கே வந்து நேரடியாகவே பார்த்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா. எது பண்ணிண்ணா?
அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பட்டிகள் இருக்கு. ஆ இந்த பட்டிக்காரங்க காணோம், எஸ்கேப் ஆகிட்டாராட்டிருக்கு. அது போக இங்கே இருக்கிற பட்டிகளை வந்து பேச மாட்டாங்க, ஃபோன் டார்ச்சர் தாங்காம இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி பட்டிகள் நிறைய இருந்ததுன்னா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. விதவிதமாக ரகரகமாக குட்டிகள் கிடைக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம். ஆனா எங்க அவரை காணோம்?
இந்தாங்க ஆயிரம் ஆயிரம் கொடுங்க. நான் பேசி மாறதில்லை, ஒன்று ஒன்று இருக்குது கொடுக்குறேன். இந்த எடுத்துக்க. ஏ அதை கொண்டு வந்துடுறா. நீ ஆயிரம் ஆயிரம் கொடுண்ணா. மூணு குட்டி தெளிவாக இருக்கு.
ஆயிரம் ஆயிரம் மூணு குட்டிக்கு ஆயிரம் ஆயிரம்.
ஆயிரம் ஆயிரம் கொடுங்க. ஒரு அஞ்சாயிரம் கிட்டனா நீங்கள் மித்திர முறையை பத்தின பணம் என்னாச்சு?
குறும்பைங்களா? ஓடுது.
அதெல்லாம் எங்கே போகும்? வீட்டு தான் நிற்கும்.
ஆயிரம் ஆயிரம் தான் கொடுத்து சரிப்பா. மூணு தொழுது வாங்கிக்க கொடுத்துரு. அண்ணனுக்கு அவரே விற்கிறாரு.
மூணு தொழுது. அட ரேட் பேசினாங்க, ரேட் படியிலையாட்டிருக்கு.
விலை பண்ணிட்டேன்.
விலை படியில
விலைப்படியில் விலை இன்னைக்கு ஒட்டலை.
ஒட்டல. நீங்க இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
நான் இன்னைக்கு வந்து பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தேன்.
பாஞ்சு குட்டி. எங்கிருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர், நான் முருகம்பாளையம்.
முருகம்பாளையத்துலேருந்து வர்றீங்க. எல்லாமே செம்பிளியில் தான் கொண்டாந்தீங்களா?
செம்பிளி குட்டி கொண்டு வந்தேன், வெள்ளாட்டு கொண்டு வந்தேன், தாயோடையும் கொண்டு வந்தேன்.
ஆ, தாயோடையும் கொண்டாந்தீங்க.
இருக்கு நம்மகிட்ட
இது இப்போ கையில் வச்சிருக்க இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட் வரும்?
ரெண்டு குட்டி. நான் ரெண்டு ஐநூறுனா கொடுத்துருவேன். நான்
ரெண்டு ரெண்டு ஐநூறுண்ணா. அதாவது ஒன்று ஆயிரத்தி இரநூறு சொல்கிறீங்க.
ரெண்டு ரெண்டு ஐநூறு. ஆமாம்.
இது எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருபத்தஞ்சி நாள், இது முப்பது நாள் தான்.
முப்பது நாள், ஒரு மாதம் குட்டி.
ஒரு மாதம் குட்டி.
ஆயிரத்தி இரநூத்தம்பது சொல்கிறீங்க. அது அங்கே இருக்கிற வெள்ளாடு உங்களுதா?
ஆமாம், அது ரெண்டு நம்ம குட்டி தான், விளையாட்டு குட்டி.
அது என்ன ரேட் வருது?
அது நாலு ரூபா கொடுத்துருவாங்க, ரெண்டு மூணு குட்டி.
ரெண்டு மூட்டு குட்டி நாலு ரூபாய்னா கொடுத்துருவாங்க. எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா?
இதுண்ணா இது வந்து உங்களுக்கு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நாள் ஆச்சுண்ணா.
நாற்பத்தி ஏழு நாள், ஒன்றரை மாதத்துக்கு பக்கமாக ஆகுது.
நாற்பத்தி ஏழு நாள். ஆமாம்.
இது போக வந்து கைவசம் எத்தனை குட்டிகள் வச்சிருப்பீங்க?
கைவாசம் வந்துலாம் இப்போ வந்து பத்து இருபது குட்டி வச்சுருக்கேண்ணா.
இருபது குட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம், நம்பர் வேணால் தரேன்.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் முத்தூர் போவேன், குண்டடம் போவேன், குன்னத்தூர் வருவேன், சேவலூர் போயிட்டு வருவேன், அன்னூர் போவேன். அன்னூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா துடிலூருக்கு போவேன்.
புதியலூர் போவீங்க. இந்த சந்தைக்கெல்லாம் வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
என்னோட பேர் வந்து ராமர்.
ராமர். ஃபோன் நம்பர்னா?
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு பதினெட்டு இருபத்தேழு தொண்ணூற்றேழு.
தொண்ணூற்றி ஏழு. திருப்பூர்ல தான் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. ஆ, என்ன போட்டுடலாமா? அப்படியே இருந்துருங்க.
சட்டைக்கு போச்சு, அங்கே ஓடி சண்டைக்கு ஓடி தலாக்கா வீட்டுக்கு வந்துட்டேன்.
முடிச்சிடலாம் நண்பர்களே.
வீட்டுக்கு வந்துட்டேன். சண்டை பயங்கரமாக சண்டை. ஆ பணத்துக்கு தொழுது குட்டி குட்டி அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆறு உள்ளூர்கார உள்ளூர்கார.